Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய சன்னிதானத்தில் நின்று கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய கிருபையினால கடந்த 2 நாட்களாக, அதாவது 2 நல்லவர்களை பார்த்திருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பர்னபா என்பவர் நல்லவராக இருந்தார் என்பதை பார்த்தோம். அதே போல அனனியா என்கிற கர்த்தருடைய மனிதன் அங்கே குடியிருக்கிற சகல யூதராலும் நல்லவர் என்று சாட்சி பெற்றார் என்று பார்த்தோம். அதே போல இன்னைக்கு இன்னொரு ஆளை நம்ம பார்க்க போகிறோம். இன்னொரு ஆள் யார் அப்படின்னா, அதே அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் தான் அவருடைய பெயரும் இருக்கிறது. நான் வாசிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலர் 10வது அதிகாரம் 22வது வசனம். அப்போஸ்தலர் 10:22. அதற்கு அவர்கள், நீதிமானும் தேவனுக்கு பயப்படுகிறவரும் யூத ஜனங்கள் எல்லாராலும் நல்லவர் என்று சாட்சி பெற்றவனுமாகிய கொர்நேலியு என்னும் நூற்றுக்கு அதிபதி உம்மை தம்முடைய வீட்டுக்கு அழைப்பித்து உம்மால் சொல்லப்படும் வார்த்தைகளை கேட்கும்படி பரிசுத்த தூதனாலே தேவத்தியனமாய் கட்டளை பெற்றான் என்றார்கள். நல்லா கவனிங்க. கொர்நேலியு அங்கே குடியிருக்கிற சகல யூதராலும் நல்லவர் என்று சாட்சி பெற்றவர். என்ன ஒரு அழகான வார்த்தை பாருங்க. அப்போ அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பர்னபா நல்லவர் என்று சாட்சி பெற்றார், அனனியா நல்லவர் என்று சாட்சி பெற்றார். அதே போல வேதம் சொல்லுது, கொர்நேலியு அங்கே குடியிருக்கிற யூதராலே நல்லவர் என்று சாட்சி பெற்றார். இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். கொர்நேலியு யாருன்னா, ரோம படையில 100 பேருக்கு அவர் தலைவர். இத்தாலியா பட்டாளம் எனப்பட்ட பட்டாளத்தில் 100க்கு அதிபதியாக இருந்த கொர்நேலியுன்னு எழுதப்பட்டிருக்கு. இப்போ பாருங்க, பொதுவாகவே யூதர்களுக்கு ரோமரை பிடிக்காது. ஏன்னா ரோமர்கள் யூதர்களை ஆண்டார்கள். அந்த ரோமர்கள்கிட்ட வேலை செய்கிறவங்களை கூட யூதர்கள் வெறுத்தார்கள். அப்படிதான் காலம் இருந்துச்சு. ஆனால் இங்கு எழுதப்பட்டிருக்கிறது, இந்த இத்தாலியா பட்டாளத்தில் இருந்த இந்த கொர்நேலியுவை எல்லா யூதர்களும் சொல்றாங்க, இவர் ரொம்ப நல்லவர். இவர் யாரு? இவர் ரொம்ப நல்லவர். அவர் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுவார், தேவ பக்தி உள்ளவர், மிகுந்த தான தர்மங்களை பண்ணுவார், தேவதூதன் ஒருவர் ஒரு வீட்டுக்கு வந்தார், அதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அவரை பற்றின சாட்சியை சொன்னது யார் தெரியுமா? அவர் வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரங்க சொல்கிறாங்க, எங்கள் எஜமா எல்லாராலையும் நல்லவர் என்று சாட்சி பெற்றவர்.
இப்போது நீங்களும் எஜமான்களாக இருப்பீங்க. ஒருவேளை உங்கள் வீட்டுக்கு வேலைக்கு ஆட்கள் வருவாங்க, உங்ககிட்ட வேலை செய்கிற நபர்கள் இருப்பாங்க. கொஞ்சம் யோசிங்களா, உங்களை பார்த்து நல்லவங்க, எங்கள் எஜமான் நல்லவர்னு உங்கள் வேலைக்காரங்க உங்களை பற்றி மற்றவங்ககிட்ட சாட்சி சொல்லுவாங்களா? யோசிச்சு பாருங்க. அதே போல் இங்கே பாருங்க, அடுத்த ஒரு காரியத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அங்கே குடியிருக்கிற சகல யூதராலும், யூத ஜனங்கள் எல்லாராலும் நல்லவர் என்று சாட்சி பெற்றவர். அப்போ இதில் நம்ம என்ன கற்றுக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, நான் எப்படி சொல்லட்டுமா, நம்மை வெறுக்கிறவர்கள் கூட நம்மளை பற்றி என்ன சொல்லணும்னா நல்லவங்கன்னு சொல்லணும். நம்மை வெறுக்கிறவர்கள் கூட நல்லவர்கள் என்று சாட்சி சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய என்னுடைய வாழ்க்கை இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா யூதர்கள், மறுபடியும் சொல்கிறேன், யூதர்கள் கிறிஸ்தவர்களையும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதான் நேற்று அனனியாவை பார்த்தோம். யூதர்கள் ரோமர்களையும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ரோமர்கள்னா ரொம்பவுமே இது பண்ணுவாங்க. ஆனால் அந்த யூதர்கள் கொர்நேலியுவை நல்லவர் என்று சாட்சி கொடுத்தார்கள். அப்போ யோசிச்சு பாருங்க, நான் ரெண்டு விதத்தை சொல்கிறேன். தன்னுடைய வேலைக்காரர்களால் நல்லவன் என்று சாட்சி பெற்றார். அது ரொம்ப முக்கியம். ஒரு வேலைக்காரன் எஜமான நல்லவன்னு சொல்கிறது அது ஒரு கடினமான காரியம்தான், சரியா? இது எல்லா இடத்துலையும் நிகழாது. ஆனால் இங்கு கொர்நேலியுவை சொல்கிறாங்க எங்கள் எஜமான் நல்லவர் அப்படின்னு. ரெண்டாவது, அங்கே குடியிருக்கிற சகல யூதர்களும் யாருன்னா ரோமர்களை வெறுக்கிறவர்களே அந்த ரோம பிரஜையை, ரோமானிய நூற்றுக்கு அதிபதியை நல்லவர் அப்படின்னு சாட்சி கொடுத்தாங்க. அப்போ இப்படிப்பட்ட சாட்சி உள்ளவங்களா நம்ம வாழணும். எப்படிப்பட்ட சாட்சி? நல்லவர்கள். நம்மை வெறுக்கிறவர்கள் கூட சில நேரத்தில் நம்ம வெறுக்கிறவங்க நம்மக்கிட்ட நேரில் நம்மளை நல்லவங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனாலும் பின்னால் சொல்லுவாங்க, எனக்கு அவனுக்கும் பேச்சுவார்த்தை இல்லை, இருந்தாலும் அவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம இருக்கணுங்க. யோசிச்சு பாருங்க, அப்படி எங்கேயாவது இருக்குதா? அப்படி நம்ம இருக்கிறோமா? உலகத்தில் சில நேரத்தில் நம்மளை சில பேர் பகைப்பார்கள், வெறுப்பார்கள். ஆனால் வெளியே சொல்லும்போது சொல்லணும், எனக்கு அவனுக்கும் பேச்சுவார்த்தை இல்லை, அவனுடைய காரியம் எனக்கு பிடிக்காது, ஆனால் அவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லணும். சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்களும் நானும் கர்த்தருடைய பிள்ளையாக வாழ்வதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வார். நான் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். சங்கீதம் 125 வாசித்தோம், கர்த்தாவே நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நீங்களும் நானும் நல்லவர்களாக இருந்தோம் அப்படின்னா, இருதயத்தில் செம்மையானவர்களாக இருந்தோம் அப்படின்னா, நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். தேவன் உங்களுக்கு நன்மை செய்வதை யாரும் தடை செய்ய முடியாது. நான் ஒரு வசனத்தை சொல்லி முடிக்கிறேன். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் நன்மையை வழங்காதிரார். சங்கீதம் 84 இருக்கு. எப்படி? உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் நன்மையை வழங்காமல் இருக்கவே மாட்டார். நம்ம உத்தமர்களா, நல்லவர்களா, தேவனுக்கு பிரியமானவங்களா இருப்போம். நம்முடைய வாழ்வை அவர் நன்மையினால் நிரப்புவார். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று தாவீது சொன்னார். நன்மையினால் நம்முடைய வாயை திருப்தியாக்கி கர்த்தர் நிச்சயமாய் நம்மை நன்மையாகவே நம்மை நடத்துவார். ஆனால் நம்ம நல்லவர்களாக வாழ்வோம். ஒரு புறஜாதி கொர்நேலியு, ஒரு புறஜாதி, ஒரு யூதன் அல்லாத ஒரு மனுஷன் கூட நல்லவன் சாட்சி பெற்றிருக்கிறான், நல்லவனாக வாழ்ந்திருக்கிறான். கிறிஸ்து இயேசுவை அறிந்து, ஜீவனுள்ள தேவனை அறிந்து ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்று கிறிஸ்தவர்களாக வாழ்கிற நம்ம எவ்வளோ தூரம் நல்லவங்களாக வாழணும் கொஞ்சம் யோசிங்க. நாளைக்கு கர்த்தர் சித்தமான அடுத்த வாரம் கெட்டவர்களை பார்ப்போம். சரியா? நல்லவங்களை பார்த்துட்டோம்ல, யார் கெட்டவங்கன்னு பார்ப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். God bless you.